தலையலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியனைக் காண வந்த ஒரு புலவர் அவரிடம் இப்படி கூறுகிறார். களிறுகள் நீர்த்துறையைக் கலக்குகின்றன. முருகனது கூனிகள் போல இருக்கும் சீற்றம் மிக்க வீரர்கள் கழனிகளில் புகுந்து கொள்ளையடித்தனர். அவர்கள் காவல் மரத்தினை வெட்டி சிதைத்தனர். எரியிட்டு ஊரைக் கொளுத்தினர். அழிவுகள் பலவும் செய்துள்ளனர். இன்னும் இவற்றைப் போல் அழிவுகள் செய்பவர் உன் வீரர்கள். துணிவு மிக்கவன் நீ என்று யாவரும் அஞ்சும்படி படைகளைக் கொண்டு தலையலங்கானத்தில் போர் செய்து வென்றவனை கூற்றுவன் அனைய ஆற்றல் உடைய உன்னைக் காண வந்துள்ளேன் என்று அவரிடம் சொல்லிவிட்டு தன் வந்த பாதையைப் பற்றி உரைக்கிறார் அந்த புலவர். மருப்பு அறுபட்ட ஆண்மான் அது புலியின் தாக்குதலால்.